அடுத்து இதுவும் திருவிராகம். கலைமலி அகலல்குல் அரிகை அறிவை தன் உருவினன், உமையம்மையை தன் உருவிலே கொண்டவன். முலைமலிதரு திருவுருவமது உடையவன். சிலைமலி மதில் பொதி சிவபுர நகர்தொழ இலை நலிவினை. சிவபுர நகரை தொழுவதனாலே நம்மை நலிகின்ற வினை இல்லையாகும். இலை நலிவினை. இருமையும் இடர்கெடுமே, இம்மையிலும் துன்பம் வராது, மறுமையிலும் துன்பம் வராது. படரொளி சடையினன் விடையினன் மதிலவை சுடரெறி கொழுவிய சிவன் முப்புறமெரித்த வரலாறு. உரைபதி திடலிடு புனல் வயல் சிவபுரம் அடைய நம் இடர்கெடும் உயர்கதி பெறுவது திடனே. வரை திரிதர அரவு அகடு அழல் எழ, பாம்பை கயிறாக பிணிச்சு கட்டினானுங்க, அதன் வயிற்றிலிருந்து தீ தோன்றிட்டான். அது சொல்றார். எழ வரும் நுரைதரு கடல் விட நுகர்பவன். அதாவது கடலிலிருந்தும் நஞ்சு தோன்றிற்று, பாம்பினிடத்திலும் நஞ்சு தோன்றிற்று, இந்த ரெண்டு நஞ்சும் கலந்துதான் பெரு நெஞ்சாக உருவாயிற்று என்றுதான் புராணம் சொல்லுகிறது. நுரைதரு கடல் விட நுகர்பவன் எழில் திகழ் திரைபொரு புனல் அரிசிலது அடை சிவபுரம் உரை தரும் அடியவர் உயர்கதியினரே. உயர்கதி சிவகதி. துணி உடையவர் சுடுபொடியினர் உடல் அடு பிணி அடைவு இலர். உடம்பை வருத்துகின்ற துன்பம் இல்லை. பிறவியும் அற விசிறுவர். அடுத்த பிறவி நமக்கு இல்லை, வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க சொல்றார். தனி உடையவர். இதெல்லாம் சிவபுரத்தில் இருக்கிறவங்களுடைய இலக் இலக்கணம். பயில் சிவபுரம் மருவிய மணிமிடனது அடியிணை தொழும் அவரே. அடியிணை தொழும் அவர் எப்படி இருப்பாங்க? துணி உடையவராக இருப்பாங்க, சுடு பொடியினராக இருப்பாங்க, அதாவது திருநீர் பூசி இருப்பாங்க, உடலடு பிணி அடைவில்லாதவர்களாக இருப்பாங்க, பிறவியை முழுவதுமாக வீசி எறிந்தவர்களாக இருப்பார்கள், தனி உடையவர்களாக இருப்பார்கள். அப்படி அர்த்தம். மறையவன் மதியவன் மலையவன் நிலையவன் நிறையவன் உமையவள் மகிழ் நடம் நவில்பவன் இறையவன் இமையவர் பணிகொடு சிவபுரம் உறைவன் உறைவு என உடையவன் அவன் எமை உடையவனே, எமக்கு சுவாமியாக இருப்பான் என்று அர்த்தம். முதிர்சடை இளமதி நதி புனல் பதிவு செய்து அதிர்கழல் ஒலி செய்ய அருநடம் நவில்பவன் நடனமாடுதலை சொன்னார். எதிர்பவர் புறம் எய்த இணையிலி ஒப்பில்லாதவன் அணைபதி சதிர்பெரும் உளம் உடையவர் சிவபுரமே. வடிவுடை மலைமகள் சலமகள் உடன் அமர் பொடிபடும் உழையதல், உழையதல் மாந்தோல், உழைன்னா மான் அர்த்தம். பொலிதிரு உருவினன் செடிபடு பலிதிரி சிவனுரை சிவபுரம் அடைதரும் அடியவர் அருவினை இலரே. கரம் இருபதும் முடி ஒருபதும் உடையவன் உரம் நெறிதர வரை அடர்வு செய்தவன் உரை பரன் என அடியவர் பணிதரு சிவபுரம். அடியவர்கள் சிவபெருமானை எப்படி பணிகிறார்கள்?
ராவணனுடைய இருபது கரத்தையும் நொடிவு செய்தவன் என்று பணிகிறார்கள். நகரது புகுதல் நம் உயர்கதி அதுவே. அன்றியல் உருவுகொள் அரியயன் எனும் அவர் சென்று அளவிடல் அரிய சிவபுரம். அன்றியுள் உருவுகொள் சிவபுரம். அன்றுதெல்லாம் மாறுபடுதல், ஆணும் பெண்ணுமாக இருக்கின்ற வடிவமாக எல்லாம் மாறுபடுவது என்று இரு பொழுதும் முன் வழிபடும் அவர் துயர் ஒன்றிலர். துயரோடு பொருந்த மாட்டார்கள். அல்லது துயர் ஒன்றும் இல்லர், ஒன்று என்பது சிறிதும் என்பது பொருள். ஒன்றிலர் புகழோடும் உடையறிவு உலகே. புத்தரோடு அமணர்கள் அறவுரை புறவுரை வித்தகம் மொழிகில விடையுடை அடிகள் தம் இத்தவம் முயல்வுரில். இத்தவம் என்பது இந்த பதிகத்தை பாடுவதுதான். இறைவன சிவபுரம் மெய்த்தக வழிபடல் விழுமிய குணமே. தவம் முயல வேணும்னா சிவபுரத்தை வழிபடுங்கள் அப்படின்னு அர்த்தம். புந்தியர் மறைநவல் புகலிமன் ஞானசம்பந்தன தமிழ்கொடு சிவபுர நகர் உரை எந்தையை உரை செய்த இசை மொழிபவர் வினை சிந்தி முன் உற உயர்கதி பெறுவார்களே. வினை சிந்தும் உயர்கதி பெறுவார்கள்.